Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
எழுபத்தி ஆறு நாட்கள் ஒரு மனிதன் உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரை கெசட்ல மாத்தணுங்கிறதுக்காக உண்ணாவிரத போராட்டம் இருந்து ஒருத்தர் இறக்கிறார். அதற்கப்புறம் அந்த எண்ண ஓட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் வருகிறது. மக்கள் அதை உரிமை போராட்டமாக கருதுகிறார்கள். அண்ணா ஆட்சிக்கு வரார், மாற்றுகிறார்.
இல்லைங்க, அவரு திராவிட திராவிட இயக்க கூட்டத்திலையும் திமுகவை பற்றியும் சிலாகித்து பேசும்போது அவர் அண்ணாவை குறிப்பிட்டு சொல்றாரு.
நான் என்ன கேட்கிறேன்,
அங்க சங்கரலிங்கனால சொல்லலன்றது ஏங்க இது என்னங்க?
அதை தாங்க சொல்றேன், ஏன் சங்கரலிங்கனார சொல்ல முடியல உங்களால?
நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் அவர் அப்ப அவர் எதிரானவரா தமிழினத்துக்கு?
நீங்கெல்லாம் நினைக்கிறதெல்லாம் மத்தவங்க பேசணும்னு நினைக்கிறீங்க.
நான் அப்படி கிடையாதுங்க. யாருக்கு கிரெடிட் யாருக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
விஜய் என்ன விஜய் வந்து
மக்கள் அறியாமையில் இருக்காங்கிறதுல நான் மாற்றுலாம் பேச போறது இல்லை. மக்கள் அறியாமையில் தான் இருக்கிறார்கள். மக்களுக்கு அந்த தெளிவை ஏற்படுத்துனதுக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்களா? நான் இங்கே சொன்னதே இல்லை, பதிவு பண்ணதே இல்லை.
தெளிவா இருக்கிறதுனாலதான் யார் வரணுன்றதை ஓட்டு போடுறாங்க, யார் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி இல்லைங்க. தெளிவாக இருந்தார்கள்னா அந்த காசை கொண்டு வந்து கொடுக்கும்போது அப்படியே துப்பி அனுப்புவாங்க. எப்படி துப்புனா அப்படி இந்த காசை கொண்டு வந்து என்னுடைய ஓட்டை நீ விலைக்கு வாங்குறேடா அப்படின்னு சொல்லி அவர்கள் முகத்தில் காரி உமிழ்ந்து அனுப்புவார்கள். கால்களால் எடுக்கக்கூடிய அந்த காலணிகளை காட்டி அவர்களை அனுப்புவார்கள். விளக்கமாத்தை எடுத்து வெளுப்பார்கள் காசு கொடுக்கும்போது.
ஒரு கிளாரிட்டி பாலிடிக்ஸ் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய்க்கு தெளிவு இருக்கு. அவர் ஆமா, அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேக்கா எந்தெந்த சமூக வாக்குகளை எப்படி எப்படி கவரணும், ரெண்டாவது யார் யாரை காமிச்சா யார் யாரு நமக்கு வாக்கு கொடுப்பாங்க, எந்த ஐகான்ஸை கொண்டு வந்து முன்னாடி வச்சோம்னா நமக்கு அந்த விமர்சனங்களை தவிர்க்கலாம், எப்படி ஒரு ஐடியாலஜியை கொண்டு போனோம்னா நமக்கு வந்து பெரிய அளவுக்கு நீ ஒரு நடிகன், அதை உனக்கு என்ன தெரியுங்கிற அந்த கேள்வி வராமல் தடுத்துக் கொள்ளலாம்.
விஜய்க்கு தெளிவு இருக்கு. ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிட்டு அவருடைய அடிப்படை கொள்கை என்னன்னு எனக்கு புரிஞ்சது என்னன்னா, தன்னை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு எது சுலபமான வழின்னு பார்த்திருக்காரு. இப்ப நான் கேட்கிறேன், ஈவேராவுடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏன் மதத்துல அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஏற்க மாட்டேன்னு ஏன் அந்த இடத்துல அழுத்தி சொல்லணும்?
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு paari saalan அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
உங்களுக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ உங்களுக்கு திராவிடம் பிடிக்கல.
ம்
மற்றவங்க புதுசாக வர்றவங்க பேசிட்டு போட்டுமே, அவர் பாட்டுக்கு அவர் ட்ராக்ல போட்டோம்.
திராவிடத்தை எதிர்க்கிறவங்க பிடிக்கலன்னு கிடையாது, திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ சரி, உங்களால் ஒழிக்க முடியல.
அது அப்ப இருங்க, நாங்க ஒழிக்க முடியுதா இல்லையாங்கிறத காலம் தான் பதில் சொல்லுவோம்.
ஐம்பத்தாறு வருஷமா ஆண்டு போச்சு நாட்டை. ஆ இன்னைக்கு மீண்டும் ஒரு புது புதிய உங்க உங்க உறவு, உங்க உங்க தம்பி உங்க அண்ணன் அப்படி வர்ற விஜய் கூட திராவிடன் பேசி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு.
அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, எழுபது ஆண்டு கால எழுபது எழுபது ஆண்டு கால எழுபது எழுபது ஆண்டு கால திராவிட வரலாற்றை இன்னைக்கு சில பத்து ஆண்டுகள்ல தமிழ் தேசியவாதிகள் இந்த அளவுக்கு கார்னர் பண்ணி நிப்பாட்டி இருக்கிறதே தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த பெரும் வெற்றி. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் திராவிடம் நிச்சயம் தமிழ்நாட்டில் இருக்காது. அதனால ஒரு பதிவு போட்டிருந்தேன், திராவிடம் இனி மெல்லச்சாகும்னு போட்டிருந்தேன்.
ம்.
அது அழியதான் போகிறது.
ம்.
தமிழும் தமிழருங்கிற அந்த ஐடென்டிட்டி மட்டும்தான் இந்த மண்ணில் அரசியல் செய்ய முடியும்.
சரி, சரி.
திராவிடத்தை வந்து ஒரு கண்ணுன்னு சொல்ல முடியாது. அப்ப சத்யராஜ் அவர்கள் பேசிய அந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட கருத்து தவறு.
சரி.
அடுத்து இன்னொன்னு பேசியிருக்காரு அடுத்து இன்னொன்னு பேசியிருக்காரு அண்ணா அவர்களை பற்றி பேசும்பொழுது அண்ணாதுரை வந்து முதல்ல அவர் என்ன செஞ்சாருன்னா தமிழ்நாடுன்னு பேர் வைத்தாருன்னு சொல்றாரு.
அது உங்க பார்வை அது. அவர் ஆ, ஆ.
அது உண்மைதான், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ஆம்.
ஆனா அந்த இடத்துல சத்யராஜ் அவர்கள் யாரை முக்கியப்படுத்தி பேசியிருக்கணும்?
சங்கரலிங்கனாரா?
சங்கரலிங்கனாரை பற்றி பேசியிருக்கணுமா இல்லையா?
ம். சரி.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், எழுபத்தி ஆறு நாட்கள் ஒரு மனிதன் உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரை கெசட்ல மாத்தணுங்கிறதுக்காக உண்ணாவிரத போராட்டம் இருந்து ஒருத்தர் இறக்கிறார். அதற்கப்புறம் அந்த எண்ண ஓட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் வருகிறது. மக்கள் அதை உரிமை போராட்டமாக கருதுகிறார்கள். அண்ணா ஆட்சிக்கு வரார், மாற்றுத்தரார்.
இல்லைங்க, அவரு திராவிட திராவிட இயக்க கூட்டத்திலையும் திமுகவை பற்றியும் சிலாகித்து பேசும்போது அவர் அண்ணாவை குறிப்பிட்டு சொல்றாரு.
நான் என்ன கேட்கிறேன்,
அங்க சங்கரலிங்கனால சொல்லணுன்றது ஏங்க இது என்னங்க நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை தாங்க நான் சொல்றேன், ஏன் சங்கரலிங்கனார் சொல்ல முடியல உங்களால? ஏன் அவர் அப்ப அவர் எதிரானவரா தமிழினத்துக்கு?
நீங்களாம் நினைக்கிறதெல்லாம் மத்தவங்க பேசணும்னு நினைக்கிறீங்க.
நான் அப்படி கிடையாதுங்க. யாருக்கு கிரெடிட் யாருக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, யாருக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
விஜய் என்ன விஜய் வந்து
எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிரிழந்தவருக்கு நான் கிரெடிட் கொடுக்க மாட்டேன். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தானே கையெழுத்து போட்டவருக்கு மட்டும் நான் கிரெடிட் கொடுப்பேன். இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறது அண்ணா மட்டும் இல்ல. நீங்க தம் காங்கிரஸுடைய தமிழ்நாட்டு பிரிவுக்கு பேர் என்ன? வெள்ளையர்கள் போராட்ட காலகட்டத்துல அடிமைப்பட்டிருந்த இந்தியாவுல தமிழ்நாட்டில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய பேர் என்ன உங்களுக்கு தெரியாதா?
என்ன பேரு?
தமிழ்நாடு காங்கிரஸ்.
எனக்கு நினைவில்லை. ம், சரி.
அப்ப ஏன் தமிழ்நாடு வந்துச்சு?
ம்.
செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலினே எழுதின பாரதியார் வெள்ளையர்களுக்கு ஆட்சி காலகட்டத்துல தான் எழுதுறாரு.
ம்.
அப்ப வெள்ளையர்கள் ஆட்சி காலகட்டத்திலேயே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இருந்ததுங்கிறது இது ஒரு ஆதாரமா? இன்னொன்னு, இந்த இதே பாட்டை ஈவேரா அவர்கள் கிண்டல் அடிச்சு ஒரு இதுல பேசுவாரு. அந்த ஆடியோவும் இருக்கு நம்ம கிட்ட. அந்த அவர் பேசுவார் ஒரு கூட்டத்துல, செந்தமிழ்நாடுன்னும் போது இல்ல வெங்காயம் வந்து காதுக்குள்ள அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு பேசியிருப்பாரு. அப்ப இது என்னது இது? இவங்களுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணுங்கிற எண்ணம் இருந்ததா? எண்ண ஓட்டம் இருந்ததா? சங்கரலிங்கனாருக்கு இருந்தது, தமிழர்களுக்கு இருந்தது, தமிழ்நாட்டவர்களுக்கு இருந்தது. இவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்கள்.
அண்ணா அண்ணா தானே அண்ணா தானே அண்ணா தானே கையெழுத்திட்டாரு.
அவர் கையெழுத்து போட்டு அதை உறுதி செய்தார், அவ்வளவுதான்.
ம், ம்.
அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே மக்களுடைய கோரிக்கையாக இருந்த அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுகிறார். ஆனால் அந்த போராட்டத்திற்கு வடிவமாக நாம் யாரை பெருமைப்படுத்தணும்னா அந்த கிரெடிட் கோஸ் டு சங்கரலிங்கனார்.
சரி. ம். பட் அன்றைக்கு இருந்த இளைஞர்களை வந்து சரியான போராட்ட வழியை தன்வயப்படுத்தியதும் போராட்ட வழிக்கு இட்டு சென்றதுமே திராவிட இயக்கம் திமுகன்றாரு சத்யராஜ்.
அதாவதுங்க, திரும்பவும் சொல்றேன் திரும்ப திரும்பவும் சொல்றேன் தமிழனை போராட வைத்தது
தமிழனை போராட வைத்ததும் திமுக திராவிடம்.
காந்தி இங்க வந்தார் பாத்தீங்களா?
ஆ ஆ ம் ம்
காந்தி அவர் அட்வொகேட் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தார்ல. அங்க சவுத் ஆப்பிரிக்க தமிழர்கள் வரலாறு இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இப்படி பேசுறாங்களே. சவுத் ஆப்பிரிக்கால தமிழர்கள் காந்தியக்கு முன்னாடியே அங்க இருந்த வெள்ளையர்களை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்க தமிழர்கள்.
ஆமா.
சவுத் ஆப்பிரிக்க தமிழர்கள் பல காசுகளை கொடுத்து காந்தி கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. அந்த அந்த கணக்கு வரலைங்கிறனால தான் காந்தி கணக்குங்கிற ஒரு பேர். காந்தி கிட்ட போய் கணக்கு கேட்க முடியுமா? கொடுத்த காசுக்கு அவருக்கு கணக்கு சொல்லலைனாலும் அது காந்தி கணக்குங்கிற ஒரு பேரே அந்த வரலாறுல தான் வருது.
ம்
அப்ப சவுத் ஆப்பிரிக்க தமிழர்களை அரசியல் படுத்தியது ஈவேராவா? திராவிட இயக்கமா? தமிழர்களுக்கு அந்த அறம் இருந்தது, அந்த சிந்தனை இருந்தது, அந்த ஒரு தெளிவு இருந்தது. அவர்கள் எதற்கும் துணிந்தவர்களாக இருந்தார்கள். அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தேவை அவர்களுக்கு இருந்தது. ஏன்னா காலகாலமா அடிமைப்படுத்திக் கொண்டே இருந்த சமூகமாக நாம் இருந்தோம். இந்த சிந்தனை எல்லாம் தமிழ் சமூகத்துக்குரியது. இதை வந்து இந்த கிரெடிட் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருடி கொள்வது, அதை தான் சொல்றேன் திருட்டு திராவிடம்னு.
ம்
திருடுறது எல்லா பண்புகளையும் திராவிடம் என்பது திருடுது. இதுதான் திருட்டு திராவிடம்ங்கிறோம்.
பட் தமிழர் அடையாளத்துக்குள் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்கமும் ஒரு கட்சியும் தான் திராவிட இயக்கம், திமுக. சரிங்களா? நம்ம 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 தமிழர்கள் தானே.
தமிழர்கள் தமிழர்களை தமிழர்களை பிறமொழியாளர்கள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கர்கள் தலைமை தாங்கக்கூடியதுதான் திராவிடம். இதுதான் உண்மை. அதனாலதான் திராவிட கட்சிக்கு தலைவர்கள்லாம் பெரும்பான்மையானவர்கள் தெலுங்கர்கள்.
இங்க இங்க ஓட்டு போடுறது யாரு பெரும்பான்மை? இங்க ஓ அங்க வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க பெரும்பான்மை யாரு?
மக்கள் இப்படி பாத்தீங்கன்னா இப்படி பாத்தீங்கன்னா
இல்ல நான் அப்படி நான் உங்க வாதத்துக்கு வரேன். தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் பெரும்பான்மையா தமிழர்கள் பெரும்பான்மையா ஓட்டு போடுறவங்க?
தமிழர்கள் தான் தமிழர்கள் தான் பெரும்பான்மை.
ஆ அப்புறம் என்ன? அப்ப மத்தவங்க எல்லாம் முட்டாத்தனமா முட்டாத்தனமா ஓட்டு போட்டுக்கிறாங்க, முட்டாத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு உட்காந்துருக்கீங்களா?
அந்த பெரும்பான்மை அந்த பெரும்பான்மை தமிழர்களை நீங்க ஒன்னு சொல்றேன், மக்கள் அறியாமையில் இருக்காங்கிறதுல நான் மாற்றுலாம் பேச போறது இல்லை.
எப்படி
மக்கள் அறியாமையில் தான் இருக்கிறார்கள். மக்களுக்கு அந்த தெளிவை ஏற்படுத்துனதுக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்களா? நான் இங்க சொன்னதே இல்லை, பதிவு பண்ணதே இல்லை.
தெளிவா இருக்கிறதுனால தான் யார் வரணுன்றதை ஓட்டு போடுறாங்க, யார் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி இல்லைங்க. தெளிவாக இருந்தார்கள்னா அந்த காசை கொண்டு வந்து கொடுக்கும்போது அப்படியே துப்பி அனுப்புவாங்க. எப்படி குத்துனா அப்படி அந்த காசை கொண்டு வந்து என்னுடைய ஓட்டை நீ விலைக்கு வாங்குறேடா அப்படின்னு சொல்லி அவர்கள் முகத்தில் காரி உமிழ்ந்து அனுப்புவார்கள். கால்களால் எடுக்கக்கூடிய அந்த காலணிகளை காட்டி அவர்களை அனுப்புவார்கள். விளக்கமாத்தை எடுத்து வெளுப்பார்கள் காசு கொடுக்கும்போது. ஆனால் அந்த காசை வாங்கிக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்றுதான் பொருள்.
ம்
கொடுக்கிற காசு நம்ம கிட்ட இருந்து திருடுற காசுங்கிற அந்த புரிதல் இல்லாத தமிழர்களாகத்தான் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம்.
சரி, நேற்றைக்கு ஒரு வரலாற்றுக்கான ஒரு விடையும் அதே போல தேவையில்லாமல் விவாதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக தான் சத்யராஜ் ஒரு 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 தமிழ் தேசியவாதியாகவும் அதே போல ஒரு ஒரு பெரியாரியவாதியா.
சத்யராஜ் அதுல இன்னொரு இதை சொல்றாரு, தெரிந்தும் தெரிந்தும் அப்படின்னாரு.
ம்
அதே சத்யராஜ் ஒரே ஒரு கேள்விதான், ஆர் எஸ் எஸ் ஓட கூட்டணி வைக்கும் பொழுது தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாம வச்சாங்களா? பதில் சொல்லுங்க. திமுக ஆர் எஸ் எஸ் ஓட கூட்டணி வைக்கும் பொழுது தெரிந்து வைத்தார்களா தெரியாமல் வைத்தார்களா? இதற்கு மட்டும் சத்யராஜ் அவர்கள் நேர்மையானவராக இருந்தார், உண்மையானவர்களாக இருந்தார், தமிழராக இருந்தார்.
ஒரு பதில் பதில் சொல்லிட சொல்லுங்க. ஒரு சாதாரணமா இதுக்கு மட்டும் ஒரு பதில் சொல்லிருங்க, அவர் அவர் வந்து நேர்மையானவர் நான் ஒத்துக்கிறேன்.
ஏங்க அன்னைக்கு ஓட்டு அரசியல்ல திராவிட இயக்கங்கள் ரெண்டு கட்சியுமே மாறி மாறி வச்சாங்க.
அப்ப ஓட்டு அரசியலுக்கு ஆரியத்தோட கூட்டணி வைப்பீங்களா?
சரி.
இத்தனைக்கும் வந்து கலைஞர் கருணாநிதிக்கோ திமுக நபர்களுக்கோ அவர்களுடைய தொண்டர்களுக்கோ ஆரியத்துடைய சதி திட்டங்கள், ஆரியத்துடைய சாதிய பிரச்சனைகள் இதெல்லாம் தெரியாமலாம் கிடையாது.
ம்.
தெரிஞ்சே கூட்டணி வைக்கிறாருங்கன்னா எவ்வளோ பெரிய அபத்த கூட்டம்னு அதை பார்த்துக்கோங்க.
ம், ம், ம். இல்ல, ஆரிய எதிர்ப்பை பலப்படுத்தியது திராவிடம். அது வேணா அதை நீங்க என்னைக்கும் காலமும் ஒத்துக்கவே மாட்டீங்க.
நீங்க நீங்க ஒத்துக்கவே இல்லைங்க.
ஆ.
உண்மையாக இருந்தா ஒத்துக்கலாம்.
இதான் ஒத்-, இதுதான் உண்மை.
நீங்க யானையையும் பூனையும் ரெண்டும் ஒண்ணுன்னு சொன்னா ஒத்துக்கணும்னா எப்படி ஒத்துக்க முடியும்? யானை வேற பூனை வேற, இவ்வளவுதான் நம்ம சொல்றோம்.
ம். மக்கள் சொல்லட்டும். ரொம்ப முக்கியமான கேள்வி. விஜய் அவருடைய அரசியலை கொண்டு போகிறார். அவர் ஒரு கொள்கையை சொல்றார். அவர் ஒரு பயணம் இருக்கட்டும். அவருடைய பயணத்துல அவர் எப்படி எப்படியெல்லாம் கடக்கிறாருன்றதை நம்ம பார்ப்போம். வெறும் கொள்கை அவர் சொன்னதிலேயே இவ்வளோ பிழை இருக்கு, இவ்வளோ மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு அடையாளப்படுத்தி இப்ப யாரையுமே வரவிடாம பண்றது என்ன மாதிரி ஒரு அரசியல் இது?
இல்ல, இங்க மிஸ்டேக் இருந்தா அதை சுட்டி காட்டுறதுல எல்லாம் எந்த வித தவறுகளும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு நாம் தமிழருக்கும் விஜய் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியலுங்கிறது நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம்.
ம்.
இதே விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அவர் சிமிக்கைகள் மாதிரி சின்ன சின்னதாக கருத்துக்கள் சொல்லும் பொழுது இப்படி இப்படி சொல்றாரு, இப்படி இப்படி இருக்கலாம். ஆனா அவர் முழுமையாக வந்து கருத்தில் பேசும்பொழுதுதான் நம்மளோட எதிர்ப்பு ஆதரவு நிலைகளை நான் வெளிப்படுத்த முடியும்.
ம்.
அதற்கு முன்பாக சீமான் அவர்கள் போயிட்டு ஒரு ஆதரவு கரத்தை நீட்டுவதும், அவன் தம்பி அவனுக்கு நான் ஆதரவா நிற்பேன் என்னைக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஒரு பிரச்சனையில போய் முடியும், அது தேவையில்லை, அதை தவிர்க்கணும்னு இதே போல் நம்ம பேசியிருக்கோம். நம்ம ஒரு இதுல முன்னாடி பேசியிருப்போம்.
ஆமா.
அது அதுக்கான பயனை அவர் உணர்ந்திருப்பாருன்னு தான் நான் எனக்கு தோணுது.
ம்.
சீமான் அவர்களுக்கு அந்த இடத்துல விஜய் அவருடைய பேச்சு என்பது பெரிய முரணாக இருந்திருக்கிறது. அந்த முரண்ல அதுல அடிப்படையில வந்து சீமானை ஒரு மாதிரி மறைமுகமாக சாடியும் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார்.
எது, எது எது சொல்றீங்க?
அது ஒன்றும் இல்லை, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவரை சந்திச்சு நான் பேசும்போது சீமான் என்ன பேசினாருங்கிறத ஒரு வீடியோ இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அதில் அவர் சொல்றாரு, இது முதலைகள் இருக்கக்கூடிய குளம் அது இதுன்னு பேசியிருக்காரு. அதே இது எதிராக விஜய் அவர்கள் பேசுவார். சில பேர் சொன்னாங்க இது முதலைகள் இருக்கக்கூடிய குளம் அதுன்னு சொல்லி அது மறைமுகமாக சீமானுக்கு தான் அவர் பதில் கொடுக்குறாரு. ஏன்னா சீமான் அவர்கள் தான் அந்த கதையை சொல்லியிருக்காரு. அந்த கதைக்கு எதிர்கதையாக இவர் பேசும்பொழுது அது சீமானுக்கு தான் பதில் சொல்றாரு. அது கூடவே என்ன சொல்றாரு, கத்தி கத்தி பேச நம்ம வரல, அப்படி ஏமாத்த வரல, அது சில பேர் மாற்றம் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களையே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இந்த கருத்தெல்லாம் வந்து சீமானை தான் டைரக்டா டார்கெட் பண்ணுது. ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் மாற்று மாற்று அரசியல் யார் பேசிட்டு இருக்கா?
ம்.
சீமானும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் பேசிட்டு இருக்கு.
சரி.
அப்ப இது மறைமுகமா டார்கெட் பண்றது அது ஒரு அதோடைய ஒரு அடிப்படையில தான் சீமான் அவர்கள் கொஞ்சம் தடித்த விமர்சனங்களை முன்வைக்கிறார். அதையுமே நான் என்ன சொல் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த விமர்சனத்துக்கு அவர் எடுத்த டோன் தேவையில்லைங்கிறத என்னோட கருத்து. விஜய் அவர்களுடைய கருத்து தவறு, அது திராவிடமும் தமிழ் தேசியமும் அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பேசுறது சரி. ஆனா அதுக்கு வந்து சொல்லும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் ஒரு சாஃப்டர் டோன்ல சொல்லியிருந்தா அது மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு பாசிட்டிவா போய் சேர்ந்துருக்கும்.
ம்.
அது கொஞ்சம் ரொம்ப எமோஷனல் டோன்ல பேசிட்டாருங்கிறத என்னுடைய கருத்து.
ம். ஒரு கிளாரிட்டி பாலிடிக்ஸ் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய்க்கு தெளிவு இருக்கு. அவர் ஆமா, அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேக்கா எந்தெந்த சமூக வாக்குகளை எப்படி எப்படி கவரணும், ரெண்டாவது யார் யாரை காமிச்சா யார் யாரு நமக்கு வாக்கு கொடுப்பாங்க, எந்த ஐகான்ஸை கொண்டு வந்து முன்னாடி வச்சோம்னா நமக்கு அந்த விமர்சனங்களை தவிர்க்கலாம்.
விஜய்க்கு தெளிவு இருக்கு. ம்.
எப்படி ஒரு ஐடியாலஜியை கொண்டு போனோம்னா நமக்கு வந்து பெரிய அளவுக்கு நீ ஒரு நடிகன், அதை உனக்கு என்ன தெரியுங்கிற அந்த கேள்வி வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிட்டு அவருடைய அடிப்படை கொள்கை என்னன்னு எனக்கு புரிஞ்சது என்னன்னா, தன்னை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதற்கு எது சுலபமான வழின்னு பார்த்திருக்காரு, எது சரியான வழின்னு பார்க்கல, எது சுலபமான வழின்னு பார்த்திருக்காரு.
ம். ம்.
ஸோ சுலபமான வழிங்கும் போது அந்த நடிப்பு, அதன் மூலமா இருக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன், அது கூட மற்றவங்க நம்மளை பெரிதளவு எதிர்க்காமல் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாத்தையும் தூவி விடுறது.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், ஈவேராவுடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏன் மதத்துல அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஏற்க மாட்டேன்னு ஏன் அந்த இடத்துல அழுத்தி சொல்லணும்?
இல்ல, அவருக்குமே அதுல சில உடன்பாடு இல்லாம இருக்கு போல.
ஏன் அதை அழுத்தி சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா ஈவேராவை ரெண்டு தரப்பு எதிர்க்கிறாங்க.
ஆ.
ஒண்ணு தமிழ் தேசிய தரப்பு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜக தரப்பு, ஆர் எஸ் எஸ் தரப்பு, அப்புறம் வந்து ஹிந்துக்கள் அப்படிங்கிற அந்த உளவியல் இருக்கக்கூடிய மக்கள்.
ம். ம்.
இவங்க தான் வந்து அடுத்து ஈவேரா பெரிய அளவு எதிர்ப்பாங்க. அப்ப அவங்களோட வாக்கும் நமக்கு கொஞ்சம் தேவை. அப்ப ஈவேரா நான் வைக்கிறேன், ஆனா இதுக்காக நான் இல்லை, நான் எனக்கு இறை நம்பிக்கை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ம்.
இப்ப நோக்கம்
நீ நீங்க சொல்றது பார்த்தா அந்த ஏதோ ஒரு படத்துல என்ன இவர் சூர்யா தம்பி கார்த்தியா சிறுத்தையா எல்லாம் நெ நகை தொங்குமே, இது இதுக்கு இது இது இத்தனை ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டுன்ற மாதிரி அப்படிதான் அவர் பார்வையில் எல்லாமே வச்சது.
ம் ம் அப்படிதான் இருக்கு.
அவர் வச்ச பேனரு கட் அவுட் எல்லாம் ஒன்று ஒன்று ஓட்டு கணக்கு தான் அவருக்கு.
ஆமாங்க, அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஆஹா.
கொள்கையின் அடிப்படையிலோ கோட்பாட்டின் அடிப்படையிலோ அவர் வந்து அதை முன்னிலைப்படுத்தல, வரலாற்றின் அடிப்படையில கூட அவர் முன்னிலைப்படுத்தல.
ம்.
அவருக்கு பாக்குறாரு, அதை அவர் பேசுறாருங்க, எல்லாமே பண்றாருங்க.
பேசுறாரு ஒரு நாற்பத்தி ஏழு நிமிடம் ஸ்பீச்சு. ஆ.
நான் இங்க சொல்றது என்னன்னா, அவருக்கு ஒரு இந்த இன்டென்ஷன் ஒன்று இருக்குல்ல. இப்ப வேலுநாச்சியாரையே முன்னிலைப்படுத்துவதற்கு பின்னாடி ஒரு ஒரு விடுதலை போராட்ட வீ வீராங்கனையை முன்னிலைப்படுத்துறது அப்படிங்கிற அடிப்படையில கிடையாதுங்கிறது என்னோட கருத்து.
ம். ம்.
அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்குகளை குறிவைக்கிறார் அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா அந்த குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்குகளை பெறணும் அப்படின்னா எய்தர் முத்துராமலிங்க தேவர் முன்னிலைப்படுத்தணும், இல்ல வேற யார. முத்துராமலிங்க தேவர் முன்னிலைப்படுத்தும் பொழுது இங்க ஈவேரா பக்தர்களுக்கெல்லாம் கோவம் வந்துடும், அவங்க நெகட்டிவ் கொடுப்பாங்க.
ம்.
அப்ப முத்துராமலிங்க தேவரை முன்னிலைப்படுத்த முடியாது. அப்ப அவரை முன்னிலைப்படுத்தலாம் இவங்க கோச்சுக்குவாங்க. அப்ப அவங்க ஆள்ல யாரோ ஒருத்தர் முன்னிலைப்படுத்தணும், ஆஹ் கொண்டு வா.
வேலுநாச்சியார். ம்.
அதுக்கப்புறம் வன்னியர்களோட வாக்குகளை கவரணும். வன்னியர்களோட வாக்குகளை கவரணும்னா இந்த பக்கம் வீரப்பன் இருக்காப்புல, தமிழரசன் இருக்காப்புல, இவங்க இவங்கள மாதிரியான ஆட்களை பண்ணா இந்திய அரசுக்கு இதெல்லாம் நெருக்கடி ஆகி போயிடும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இல்ல ராமசாமி படையாச்சி இவங்கள மாதிரி ஆட்களை முன்னிலைப்படுத்தினா அது சாதியம் சார்ந்து போயிடும்.
ம். சரி.
இப்ப சாதியம் சார்ந்தும் போகக்கூடாது.
ம்.
அதே சமயத்துல வன்னியர்களுக்கு உங்க ஆளை நான் ஒருத்தர் பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கேங்கிறதுக்காக சல்லடை போட்டு தேடித்தான் அஞ்சலை அம்மாள் அவர்களை அவர் முன்னிலைப்படுத்துறாரு.
ம். ம்.
அஞ்சலை அம்மாள் அவர்களை பெரும்பான்மையான தமிழர்களுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. ஏன் தெரியாதுன்னா அது அது அதிகமா யாரும் பேசப்படாத ஒரு தலைவராகத்தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்கள கண்டுபிடிச்சு, ஏன்னா கான்ட்ரவர்சி கிடையாது, சாதிய அடையாளமும் வந்துடாது, கான்ட்ரவர்சியும் கிடையாது.
ம்.
அப்ப கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். எல்லா விஷயத்தையும் இதெல்லாம் யோசிச்சு தான் பண்ணியிருக்காப்ல. இதுல எல்லாம் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அட் the same time எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதிகளையும் நான் கொண்டு வந்து நிப்பாட்டிடணும்.
அப்ப வந்து பட்டியல் சமூக மக்களோட வாக்குகளை பெறணுமா, அம்பேத்கரை தூக்கி நிப்பாட்டு.
ம்.
இந்த பிறமொழியாளரோட வாக்குகளை பெறணுமா, ஈவேராவை தூக்கி நிப்பாட்டு. நாடார்களோட வாக்குகளை பெறணுமா, காமராஜரை தூக்கி நிப்பாட்டு.
ஏங்க பிறமொழியாளர் பெரியாருடைய தியாகம் என்ன? அவருடைய போராட்டம் என்ன? நீங்க போய் பிறமொழியாளர்களை வாக்கு பெறுவதற்காக அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன இது?
அதை நீங்க திரும்ப சொல்றேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தான் சம்பாதித்த சொத்தை தான் குடும்பத்துக்கே போகணுங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் போராடியவர் தான் ஈவேரா அவர்கள்.
ஏங்க அண்ணா அறிவாலயத்துக்கு போறவனும் அவ்வை சண்முக சாலை அதிமுக ஆபீஸுக்கு போறவங்க எல்லாம் திராவிட இயக்க பற்றாளர்கள், பெரியாரியவாதிகளாக இருக்காங்க.
அது
பெரியாரை படிக்கிறவங்க பெரியாரை ஏத்துக்கிட்டவங்க தான்.
அப்படி ஒரு திராவிட இயக்க பற்றாளர் பெரியாரியவாதி இருந்தார் என்றால் அவருக்கு உண்மையாகவே அவர் தமிழராக இருந்து தமிழ் இனத்தின் மீதும் தமிழர்கள் மீதும் பற்றும் ஒரு உறுதித்தன்மையும் இருக்குங்கிற பட்சத்துல அப்படிப்பட்ட ஒரு நபரை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுங்க, அவரை நானே இப்போ புரிதலை ஏற்படுத்தி அனுப்புறேன். அப்படி யாராவது இருந்துட்டு ஈவேராவை நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது புரிதலற்றவர்கள்.
லட்சோப லட்சம் பேர் இருக்காங்க. ம்.
தமிழர்கள் பல பேரும் ஈவேராவை பின்பற்றிட்டு இருக்கக்கூடியவர்கள் புரிதலற்றவர்கள், பொய்யான வரலாற்றை உண்மை என்று நம்பிக்கொண்டு சுத்துறாங்க.
சரி.
அதான் சொல்றேன், பொய் இங்க பொய் பிம்பங்கள் பலவை இருக்கு. அந்த பொய் பிம்பங்களை நீங்க நம்பினா நம்பிட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்.
ஆனா அந்த பொய் அவருக்கு தெரியுதுங்க, தெரியாமல இல்லை.
ஏன் விஜய்க்கு இதெல்லாம் தெரியாதா? இந்த மாதிரி போய் பெமு
இத்தனை பேசுறோம் எல்லாம் கேட்காம இருப்பாரு நீங்க நம்புறீங்களா?
ஓ, அவர் ஸ்ட்ரெயிட்டா சிஎம் சீட்டுக்கு போறதுக்கு மட்டும் பிளான் பண்ணி வராரு.
அவர் பிளான் என்னன்னா முதலமைச்சர் ஆகணும், பெரிய கான்ட்ரவர்சியில சிக்கக்கூடாது, நமக்கு சில பிராண்டிங் பண்ணுவாங்க, அந்த பிராண்டிங் எல்லாம் மாட்டாம தப்பிக்கணும்.
ஆ. ஆ. சரி. ஆ.
ஏன்னா பி டிஎம்கே அவர் அதிக அளவு எதிர்க்க போறாருன்னு அவருக்கு அது தெரியுது, அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம், மாதிரி பிரச்சனை இல்லை. ஆனா டிஎம்கே எதிர்த்தோம்னா டிஎம்கே சைட்ல இருந்து ஒரே ஒரு விமர்சனம் வரும். அந்த விமர்சனம் பழைய காலத்து விமர்சனம் தான், ஆரியத்துக்கு அடி விடுறவங்க, பிஜேபியோட பி டீம், இதே கதை கதை தான்.
ம். ம்.
அந்த கதையை நமக்கும் சொல்லுவாங்க. அப்ப அந்த கதை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் நமக்கு அந்த திராவிட ஃபேஸ் மாதிரி கொஞ்சம் காட்டிக்கிட்டோம்னா நம்மளை திட்ட முடியாதுல்ல அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் ஈவேரா இதெல்லாத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு.
ம். ம்.
அப்ப அவர் நோக்கம் என்னன்னா பெரிய அளவு கான்ட்ரவர்சியில சிக்காம முதலமைச்சர் வேட்பாளராக மாறுவதற்கோ இல்லை அந்த ஒரு கேபினெட்டுக்குள்ள போறதுக்கோ என்ன வழி, சட்டமன்றத்துக்குள்ள போயிடணும், என்ன பண்ணணும் அப்படிதான் யோசிக்கிறாரு.
ம்.
அதனால தான் இன்னைக்கு பல பேர் என்ன சொல்றாங்க, ஏன் அதிமுக விமர்சிக்கல, ஏன் அதிமுக விமர்சிக்கலைங்கிறது. ஏன்னா அவருக்கு ரூட் கிளியரா இருக்கு. அவருக்கு திராவிட இயக்கங்களோட கூட்டணி வச்சா தான் சட்டமன்றத்துக்குள்ள போக முடியுங்கிறதெல்லாம் தெளிவா தெரியுது
ஓ, அப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கிற மனநிலையில தான் இப்படியெல்லாம்.
அவருக்கு. அது அதுக்கான அவர் கேட்ஸ் ஓப்பனா தான் வச்சிருக்காருங்கிற நான்.
ஓகே.
ஏன்னா இன்னும் நான் சொல்றேன், இந்த இந்த அரசியலை நம்ம முன்னாடியே பதிவு பண்ணது தான் இது.
ம்.
என்ன நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, விஜய் அவர்களோ சீமான் அவர்களோ இல்லை மற்ற அனைத்து கட்சிகளும் திமுகவை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல இங்க ஒரு புரிந்துணர்வுக்கு வராம அது நடக்காது, சாத்தியப்படாது.
ம்.
நாங்க எல்லாம் தனித்தனியா நிற்போம் அப்படின்னா அது மறைமுகமாக திமுகவுக்கு வேலை செய்தல்.
இல்ல, அவர் திமுகவை எதிர்க்கிறாரு விஜய்.
நீங்க நம்ம தனித்தனியா நிற்போம் அப்படின்னா அது திமுகவை வேலை செய்தல்.
ம்.
உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், கமலஹாசன் எடுத்துக்குவோம்.
ம்.
ரொம்ப ரீசெண்ட் எக்ஸாம்பிள், எல்லா மக்களுக்கும் தெரிந்த எக்ஸாம்பிள்.
ஆமா.
கமலஹாசன் வரும்பொழுது யாரை எதிர்த்தார்?
அதான் டிவி எல்லாம் உடைச்சாரு.
திமுகவை எதிர்த்தார்.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு எங்க போய் சரண்டர் ஆயிருக்காரு?
போயிட்டாரு.
அப்ப திமுகவை அவர் எதிர்ப்பதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை இரண்டா உடைக்கிறார்.
ம்.
இதே மாதிரியான ஒரு டம்மி பாபுஜியா விஜய் அவர்கள் இருந்து விடக்கூடாதுங்கிறத நான் சொல்றேன்.
ம்.
திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறதோட நின்றுட்டீங்க அப்படின்னா திமுக தான் ஜெயிக்கும்.
ம்ஹும்.
அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்க ஒரு பெரும் கூட்டணியாக திமுகவுக்கு ஆப்போசிட்டா அந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு இடத்துல குவியும் போது தான் திமுகவால தோக்க முடியும்.
ம்.
ஆனா இன்னைக்கு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு இடத்துல குவியறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸுமே இப்போ வரைக்கும் பெருசா தெரியல.
இல்ல விஜய் ம்.
விஜய் கிட்ட ஒன்று இருக்கு. என்ன இருக்குன்னா ஏடிஎம்கே அலையன்ஸ், விஜய், அதுக்கப்புறம் தேமுதிக, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகளோட ஒரு அலையன்ஸ், இதெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபிரிக்ஷனலாக போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்க்ளூடிங் காங்கிரஸ், ஏன்னா விஜய் வந்து காங்கிரஸுக்கு ரொம்ப எப்போ பார்த்தாலும் தூக்கி ஒன்றும் சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு, காங்கிரஸுக்கு அவர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி பேசுறாருன்ட்டு ஒரு ஊடகத்தில் பேசியிருந்தார். அது எப்படிப்பா தம்பி நம்ம காங்கிரஸ் ஆதரிக்கணும்? அப்போ சீமான் அவர்கள் காலங்காலமாக நான் தனியாக தான் நிற்க போறேங்கிறதுல அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவர் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நாங்கள் வாக்குகளை வைத்து நாங்களே ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை.
ம்.
ஆனால் நடப்பு அரசியலில் வியூகங்கள் அமைப்புது அப்படிங்கிற பட்சத்துல திமுகவுடைய எதிர் வாக்குகளை ஒரு பக்கம் குவித்தால் மட்டும்தான் திமுகவை இன்றைய சூழலில் வீழ்த்த முடியும்.
ம். சரி. ம்.
அது பிஜேபி இல்லாத அலையன்ஸா இருக்கணும். பிஜேபி அலையன்ஸ் உள்ள வந்துச்சுன்னா அந்த கூட்டணிக்கு பேர் போயிடும், அந்த கூட்டணிக்கு மதிப்பு வராது.
ம்.
ஏன்னா தமிழர்கள் வந்து பிஜேபியை ஆதரிக்கல.
ம். ம். எல்லாருடைய அரசியலையுமே எல்லாருடைய நடவடிக்கைகளையும் வைத்துமே ஒரு ஐடென்டிஃபை நீங்க கூட பண்ணுவீங்க. அவருடைய பின்னணியில் யார் இருக்காங்க, இல்லைன்னா ஒரு இலுமினாட்டின்ற கூட கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. விஜய் பின்னாடி அப்படி ஏதேனும் உங்களுக்கு என்னது?
இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான, ஆமாங்க அதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல சொல்லியிருக்கோம்.
விஜய் இலுமினாட்டியா? விஜய் இலுமினாட்டி
விஜய் அவர்களை பொறுத்தவரை அவரால் அவருக்கு பின்னால வேற ஃபோர்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, இவ்வளவுதான் சொல்றோம்.
இல்ல, அப்படிதான் யா யாருன்னு யாரா இருப்பாங்கன்றது மாதிரி.
மறைமுக மறை குளோபல் எலைட்ஸ் இருக்காங்க, டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸ் இருக்குங்க, இலுமினாட்டி கும்பல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா அந்த டிஷர்ட்டை போட்டு இருக்கலாங்க, டிஷர்ட்டை போட்டு ஆடினவர் தானங்க அவரு.
விஜய் பின்னாடி இலுமினாட்டி கும்பல் இருக்கு. ம்.
அந்த டிஷர்ட்டுக்கு இன்னைக்கு வேணா விளக்கம் கேளுங்க. அவரே தான் சொல்றாரு டீகோடிங்னு சொல்றாரு.
ம்.
யாரை சொல்றாரு?
ம். ம்.
நம்ம டீகோட் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல, அது சினிமா, இது அரசியல். அரசியலுக்கு அப்படி ஒரு
சினிமாத்தனமான அரசியலிலும் இதெல்லாம் பார்க்கணுங்கிற நான்.
ஓகே.
ஏன்னா விஜய் அவர்கள் அவர் ஒரு டிஷர்ட்டை வந்து ஆடுறாரு, அந்த டிஷர்ட் வந்து ஒரு குளோபல் எலைட்ஸால கொடுக்கப்படக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஹாலிவுட்ல பெரிய அளவுக்கு அதெல்லாம் பூதாகரம் ஆகி கொண்டிருக்கிறதா இல்லையா?
ம். ம்.
அன்னைக்கு எல்லாம் கன்ஸ்பிரசி. இன்னைக்கு ஒருத்தன் மாட்டிருக்கானே கையங்களவுமா டிடிங்கிற ஒருத்தன் மாட்டிருக்கான்ல, அவன் எப்படி அவனுக்கு எப்படி சின்ன குழந்தையிலேருந்து பல பேர் அபியூஸ் பண்ணியிருக்கிறான், அந்த ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில பல திருட்டுத்தனங்களை பண்ணியிருக்கிறானுங்க, ரிச்சுவல் பண்ணியிருக்கிறானுங்க.
சரி. ம்.
அப்ப இவனுங்கெல்லாம் யாரு? அப்ப இன்னைக்கே தான் கொஞ்சம் கொஞ்சமா நான் தான் சொல்ல, உண்மை என்று இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வரும்.
ம்.
அந்த விஜய்க்கு பின்னாடி அந்த மாதிரி நாசகர சக்திகள் இருந்தது என்றால் அதுவும் அம்பலப்படும்.
ஆனா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு விஜய் மேல.
எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்கு. இப்ப பாருங்க, மாரிதாஸோட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க, அவர் அந்த சில சந்தேகங்களை கிளப்புறாருல, விஜய்க்கு பின்னாடி ஒரு சில வெளிநாட்டு சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்றாருல.
ம். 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 லயோலா லயோலா. ம்.
என்ன அவர் வந்து லயோலாவை கிறிஸ்துவ மிஷினரி கும்பல்னு சொல்ல பாக்குறாரு.
ம்.
ஆனா அது உண்மை கிடையாது.
ம்.
அது கிறிஸ்துவ மிஷினரி கும்பல் அல்ல, அது சாத்தானிய கும்பல்.
ம்.
இதான் நான் சொல்றேன். அது உண்மையாக கிறிஸ்டியானிட்டிலாம் ப்ரமோட் பண்றது இல்லை.
ம். ம்.
லயோலா வந்து கிறிஸ்துவ கலாச்சாரத்தை இன்னைக்கா ப்ரமோட் பண்ணுதா? கிறிஸ்துவ கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லும். அந்த காலேஜில் இருக்கவங்க யாராவது அதை வந்து ப்ரமோட் பண்ணி பேசுவாங்களா? அது கிறிஸ்டியானிட்டிக்கு அகேன்ஸ்ட் ஆனது. ஆனால் இவங்க மத அரசியலுக்காக என்ன பண்றாங்கன்னா அது கிறிஸ்துவ அடையாளத்துக்குள்ள கொண்டு போய் திணிக்க பார்க்குறாங்க.
சரி. ம். ம்.
ஆனால் உண்மையிலே அது கிறிஸ்துவ அடையாளம் கிடையாது.
சரி.
கிறிஸ்தவர்களும் எதிர்க்க வேண்டிய அடையாளம் அவைகள் எல்லாம்.
ம், ம், ம்.
அவங்க அவங்களுக்கு தேவைன்னா மதத்தை எடுப்பாங்க, அவங்களுக்கு தேவைன்னா அந்த மத நம்பிக்கையை உடைத்து மனிதர்களை ஒழுக்கமற்றவர்களாக கட்டமைக்கக்கூடிய சில நாசகர சக்திகள் இங்கே இருக்கத்தான் செய்யுது. அத்தகைய நாசகர சக்தி விஜய்க்கு பின்னாடி இருந்தால் அது பெரும் ஆபத்து. அதை நம்ம சொல்றோம்.
விஜய் அரசியல் யாருக்கு இழப்பு, யாருக்கு சேதாரம்?
இப்படிலாம் ஒருவரெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது ஒரு சுயநல போக்கான அரசியலாக நான் பார்க்கிறேன்.
ம்.
தன்னை மட்டுமே மனதில் வைத்து ஒரு அரசியல் செய்கிறாரோ என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, அவர் வந்ததுனால யாருக்கான இழப்பு இருக்கும்ல, யாருக்காவது சேதாரம் இருக்கும்ல, யார் ஓட்டியாவது ஒரு உடைப்பார் இல்லை. பெருங்கூட்டம் பார்த்தீங்களா, எக்கச்சக்க கூட்டம் போயிடுச்சு.
இப்ப அவர் தனி அவர் அவரோட ஸ்டாண்ட்ஸை பொறுத்து தான் அதெல்லாம் மாறும்.
ஆ.
நான் தான் சொல்லிட்டேன், தனியாக நிற்கிறார் அப்படின்னா நிச்சயம் அது திமுகவுக்கு இழப்பு இல்லை, அது பிரச்சனையே இல்லாத ஈஸியான வெற்றியோ திமுக ஏற்படுத்தும்.
இல்ல, அவர் தான் ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் சொல்லிட்டாரு.
அவ அதெல்லாம் சொல்லி ஒரு பெரும் கூட்டணியை அவரால் உருவாக்க முடியும்.
ம்.
அந்த புல்லிங் கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. பெரிய மாநாடு தான், நான் வந்து கூட்டம்லாம் கம்மிலாம் சொல்ல. அதே போல விஜய்க்கான வாக்கு அப்படின்னு
ம். என்ன அடிப்படையில் போயிருக்காங்க இவ்வளோ பெரிய கூட்டம்? ஏன்னா இளைஞர்களை நீங்க கொஞ்சம் வியூ பண்ணுவீங்க ஒரு
இளைஞர்கள் இளைஞர்களுக்கு விஜய் மேல ஒரு பாசம் இருக்கு, ஒரு அன்பு இருக்கு, அதெல்லாம் யாரும் இங்க மறுக்க முடியாது, எல்லாருக்குமே இருக்கும்.
இல்ல, அவர் ஓ ஓட்டு போட்டுருவாங்களா இவ்வளோ பேர் போனவங்களா?
இப்ப போன இளைஞர்களுக்கு வாக்கு இருக்குன்னா போட தானே செய்வாங்க. நான் தான் சொல்றேன், ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்குமே விஜய் அவர்கள் சரியான அரசியலை முன்னெடுத்தார் என்றால் அவரால் ரொம்ப அழகா தொக்கா எடுக்க முடியும்.
ஆஹா. ம்.
அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. அந்த கெப்பாசிட்டி அவர் எப்படி பயன்படுத்த போறாருங்கிறது தான் இங்க பார்க்கணும். அந்த கெப்பாசிட்டி தனிமைப்படுத்தி ஆஹ் அதை வந்து திமுகவுக்கு சாதகமாக மாற்ற போகிறாரா, இல்ல திமுக எதிரான ஒரு வலுவான அணியை உருவாக்குவதற்கு ஒரு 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 மேக்னட்டா செயல்பட போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருடைய செயல்பாடுகளை வைத்து தான் பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் தனித்து நின்றால் திமுகவுக்கு பிரச்சனையே கிடையாது.
நாம் தமிழருக்கு ஏதேனும் பிரச்சனையா விஜய் வருகையால?
நாம் தமிழருடைய வாக்கு வங்கியில ஒரு சின்ன பெர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா விஜய்க்கு வந்து சாதகமாக போக வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் நான் வந்து முரண்படலாம் இல்லை, போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒரு சின்ன பெர்சன்டேஜ் போகும்.
ம்.
அந்த சின்ன பெர்சன்டேஜ் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்காக ஆதரிக்காம சீமான் அவர்கள் அந்த புஷ்அப்ஸ் எடுக்கிறது, அந்த ஆயிரம் புஷ்அப்ஸ், இந்த இந்த இதெல்லாம் இந்த டம்பிள்ஸ் தூக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு வீடியோ போடுறாருல, இதெல்லாம் பார்த்து ஒருத்தன் வாக்கு போட்டுருப்பான் பார்த்தீங்களா?
ம்.
அவங்களுக்கு சீமானா விஜயான்னு பார்த்தா விஜய் தான் கரெக்டா இருக்கும்.
ஏன் அவர் இதை விட பெரிய தம்பிள்ஸா வெயிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட்டோட இது பண்ணுவாரா?
அதுதாங்க அந்த அந்த கான்செப்ட்ல எல்லாம் வாக்கு அரசியலுக்குன்னு யோசிச்சிங்க அப்படின்னா இளைஞர்களுடைய பார்வை வந்து விஜய் மேல அதிகமா இருக்கும்.
ஆ.
இல்ல இல்ல சீமான் பேசுறது தமிழ் தேசிய கருத்து, சீமான் இத்தனை காலமா கன்சிஸ்டன்டா தனிமையா நின்றுருக்காரு, தனியா நின்றுருக்காரு, தனிச்சு நின்றுருக்காரு, இதற்காக ஒரு வாக்கு இவருக்கு நம்ம கொடுக்கணும், இவர் ஒரு முறை வந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இந்த மாதிரியான கான்செப்ட்ல சீமான் அவர்களை ஆதரிப்பவர்கள் சீமானை விட்டு விலக மாட்டாங்க.
ம். ம்.
அப்ப இப்ப சீமான் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிர்பந்தம் என்னன்னா, எத்தனை சதவீதம் பேரு கொள்கையால் தன்னை ஆதரிக்கிறார்கள், எத்தனை சதவீதம் பேரு சும்மா என்ன ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு இப்போ ஒரு கிளியர் கிடைக்கும் கிடைக்கும் விஜய் அவர்களுடைய ஆமா ரிசல்ட் வச்சு சீமான் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும்.
ம். அதான் ரிசல்ட்டை வச்சு. ம். ஸோ இத்தனை நாள் நம்மக்கிட்ட கொள்கையா நின்னானா இல்லை ஒரு கரிஷ்மாவில் நின்னா?
சும்மா நின்னானா அப்படிங்கிறது சில பேர் வந்து என்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் போக முடியல, அவங்களுக்கும் போட பிடிக்கல, திமுகவும் போடல, அதிமுகவும் போட பிடிக்கல, மித்தவங்களுக்கும் பெருசா போட பிடிக்கலன்னா சீமான் நல்லா பேசுறாப்ல இவருக்கு போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் சில பேருக்கு இருக்கும்.
ஆமாம், நின்று கண்டுபிடிச்சிடுவாங்க. ம்.
அவ அந்த மாதிரியான வாக்குகளும் இருக்கும்.
ம்.
அந்த வாக்குகள்லாம் மேபி சதறி போயிடும்.
ம்.
அதெல்லாம் விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இருபத்தாறு தேர்தல் எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இங்க தேவை. ஆனா அது உண்மையிலேயே வரணும் அப்படின்னா இந்த அரசியல்வாதிகளோட முடிவுல கிடையாது, மக்களோட முடிவுல இருக்கு. மக்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நம்ம எத்தனையோ பேர் என்ன மாதிரியான ஆட்கள்லாம் எதுக்கு இங்க உட்காந்து கத்திக்கிட்டு க எங்களுக்கெல்லாம் எவ்வளோ ரிஸ்க் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய ஆளுங்கட்சியும் ஒரு தேசிய கட்சிகளெல்லாம் எதிர்க்கும் பொழுது நமக்கு எங்கேயுமே யாருக்குமே ஆதரவுகள்லாம் எதுவுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல்லாம் இப்போ விஜய் நம்ம எதிர்க்கிறோம், எல்லாரையும் நம்ம எதிர்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஆதரவாக யாரும் இல்லை, மக்கள் மட்டும்தான் ஆதரவு. இந்த மக்களுக்கு எதுக்கு இதை நாங்கள் சொல்றோம் அப்படின்னா, தெளிவடைந்தால் மட்டும்தான் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். உங்களால் ஒரு ஒரு சரியான நபரை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல தெளிவா இருக்கணும்.
ம்
அந்த தெளிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். விஜய் அவர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா விஜயோடைய திரைக்கவர்ச்சிக்காக நீங்கள் அவரை தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் நீங்கள் அழுவீர்கள், உங்களுக்கு பாதிப்பு வரும். இல்ல இல்ல விஜயோட கருத்தியல் பிடித்து போயிருந்தா அது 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 அதுல தெளிவு ஆக்கிக் கொள்ளுங்கள், தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கருத்தியலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அது சரியானதா, அது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதை முழுமையாக அறிந்து கொண்டு நீங்க வந்து யாரையும் ஆதரிக்கலாம்.
ம்
அது அதுக்கான தேடலை நீங்க ஒரு ஓப்பன் மைண்டா மனிதர்கள் தமிழர்கள் வைத்துக் கொள்ளணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
எஸ், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி பாரி.
நன்றி.